Life insurance corporation அப்படின்னோடனே நமக்கு இமீடியட்டாக என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா அவங்க கொடுக்குற லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு தான். பட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் வந்து கொண்டாட போகிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து காம்போசிட் லைசன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காம்போசிட் லைசன்ஸில் என்ன இருக்க போதுனோ, ஒருத்தர் ஒரு லைசன்ஸ் வச்சுருந்தா அவங்க அதர் பிஸ்னஸும் அவங்க பண்ணலாம் அப்படின்னு சொ அந்த லைசன்ஸ் சொல்லுது. அப்படின்னா என்னென்னா, இப்போ லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணுறவங்க ஈவன் ஜென்ரல் இன்சூரன்ஸ் கூட பண்ணலாம், ஈவன் health insurance கூட பண்ணலாம். அப்போ வந்து இந்த எல்ஐசிலேருந்து இன் ஃப்யூச்சரில் நீங்கள் பார்க்கலாம், கார் இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வந்து அவங்கக்கிட்டேருந்து ப்ரீமியம் கட்டி இன்சூர் பண்ணலாம். அதே மாதிரி health insurance எடுக்கிறதா இருந்தால் கூட எல்ஐசிகிட்ட போய் அந்த மாதிரி health insurance எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் இருக்காங்க. இந்த லைஃப் இன்சூரன்ஸுக்கு தனி கம்பெனி, தென் ஜென்ரல் இன்சூரன்ஸ் தனி கம்பெனி, அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு தனி கம்பெனியாக இருக்குது. இதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் மாறப்போகுது. அதே சமயத்தில் இன்னொரு சேஞ்சஸும் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, F D I, foreign direct investment. Nearly ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் that is ஒரு ஃபாரின் கம்பெனியே இந்தியாவில் வந்து இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸை செல் பண்ணும் அப்படின்னு நினச்சா அவங்க இனிமேல் செல் பண்ணலாம். அது கூடிய சீக்கிரம் வந்து அது நிறைவேறும் அந்த பாலிசியும் அப்படின்ட்டு சொல்லலாம். இதுக்கு வந்து பார்லிமெண்ட் அப்ரூவல் கிடைச்சோன்னே அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஃபாரின் இன்சூரன்ஸ் கம்பெனி இந்தியாவுக்கு வரதுனால நம்மளுடைய இன்சூரன்ஸ் லெவல் கூட இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி வந்து மோஸ்ட் ஆஃப் the Indians வந்து இன்சூரன்ஸ் இல்லாமல் தான் லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும், திரு அவங்க லைஃப்பையோ இல்லாட்டா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியோ இன்சூர் பண்ணுறதுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சூன் வந்து இந்த காம்போசிட் லைசன்ஸ் வந்து அமலுக்கு வரும். அது எப்போ அப்படின்னா ஒன்ஸ் அ கேபினட்டும் பார்லமெண்ட்டும் அப்ரூவ் பண்ணோன்னே.